தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரால் உன்னை நான் பணிந்து ஏத்த அருள் செய்து பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனென்றோ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இந்த உன்னதமான இடத்துல இன்னைக்கு என்னைய கொண்டு வந்து நிக்க வச்சது யாரு அப்படின்னா சிவனுடைய செயல்தான். இங்க யாருமே பெரியவங்க சின்னவங்கன்னு யாருமே கிடையாது. எல்லாம் அவன் ஆடி ஆட்டு விற்கிறான், அதுபடி நம்ம எல்லாருமே நடந்துகிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். இதுல யாரும் பெரிய ஆளு சின்ன ஆளு கிடையாது. என்னை அக்கான்னு மதிச்சு முதல்ல மைக்கை என்கிட்ட கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். மேடையில் அவ்வளோ பெரிய பெரியவர்கள் இருக்கிறாங்க. என்னைக்குமே உறவுக்கு இருக்கிற மதிப்பு அதுதான். ஒரு அக்கா, நான் ஒரு நடிகையா வந்திருந்தா எனக்கு இந்த அடையாளம் இன்னைக்கு கிடைச்சிருக்காது. ஒரு உறவான ஒரு அக்கான்னு உங்க முன்னால நிக்கிறதுனாலதான் எனக்கு இந்த மரியாதை. இந்த மரியாதையை வந்து நான் ரொம்ப மதிப்பா ஏத்துக்கிறேன். இதுல இந்த பாட்டு எழுதின வரிக்காரர் இருக்காருல்ல, ஒரு பெரிய எழுத்தாளரா இருக்கணும்னு நினைக்கிறேன். உண்மையிலே சொல்றேன், ஒரு ஒரு வரியும் இந்த இந்த இடத்துல இன்னைக்கு இந்த வரியை புரிதல் கொள்ளக்கூடிய எத்தனை பேர் கேட்டிருப்பாங்களோ, இத்தனை பேருடைய மனதில இருந்த அழுக்கு எல்லாமே நீங்கி போயிருக்கும். பரதக்கலை என்பது சாதாரண கலை அல்ல. அது சொல்றாங்க, அபிநயத்தின் மூலமாக இறைவனே உன்னை நான் சென்று அடைஞ்சு விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படிப்பட்ட உன்னதமான கலை. இந்த பிறவியை வந்து நீங்கக்கூடிய பெரிய தவம் பண்ணவங்களுக்கு தான் இந்த புண்ணியம் கிடைக்கும். அப்ப பரதக்கலை கத்துக்கிட்ட நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கணும்னா இந்த பரதக்கலையை கத்துக்கிட்ட நம்மளாம் எத்தனை புண்ணியம் செஞ்சு இந்த பிறவி எடுத்திருப்போம்னு எனக்கு தெரியல. ஆக இந்த பிறவி கடலை நீங்கக்கூடிய இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷம். சில இடங்கள்ல தான் நம்ம கோமாளித்தனமா பேசணும், சில இடங்கள்ல வந்து யதார்த்தம் என்னமோ அதான் சொல்லணும். இத்தனை பேர் இத்தனை குழந்தைங்க இன்னைக்கு ஆடின அத்தனை குழந்தைங்களுக்கும் வந்து வாழ்த்து. இவ்வளவு பெரிய சாதனை இந்த சின்ன வயசுல நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க. இதுக்கு உதவி புரிஞ்ச உங்க தாய் தகப்பனுக்கு முதல்ல நன்றி.